சோதனை இல்லாத வாழ்க்கை இல்லை. சோதனை என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹ் மனிதர்களுக்கு ஒவ்வொரு காலத்திலும் கொடுக்கிறான். இதிலே நல்லவர்கள் கெட்டவர்கள் என்ற வித்தியாசம் இல்லை. சாலிஹீன்களை சோதித்தான், நபிமார்களை சோதித்தான், வலிமார்களை சோதித்தான், அவனுக்கு நெருக்கமானவர்களை சோதிக்கிறான். அப்ப சோதனைக்கு எல்லோரும் சொந்தம். இங்கே வாழ்க்கையிலே ஏற்படுகிற மிகப்பெரிய சோதனைகளில் மிக பயங்கரமான நெருக்கடிகள், குடும்ப ரீதியாக மன ரீதியாக நமக்கு ஏற்படுகிற நெருக்கடிகளில் இருந்து அந்த சோதனைக்கு பின்னால் நிம்மதியின் வாசல்கள் திறக்கப்பட வேண்டும். அதுதான் முக்கியம். மகிழ்ச்சிகள் ஏற்படணும். காலம்பூரா சோதனைன்னா அது வாழ்க்கை இல்லை. இன்னைக்கு கஷ்டம்னா நாளைக்கு ஒரு நிம்மதி இருக்குதுன்னு நினைச்சாதான் அந்த கஷ்டத்திலிருந்து நமக்கு ஒரு ரிலீஃப் ஏற்படும். அந்த எண்ணம் வரணும் நமக்கு. வாழ்க்கையிலே சோதனைகள் என்பது எல்லோருக்கும் சொந்தம். நாம் என்ன தவறு செய்தோம் என்று ஒரு பக்கம் யோசித்தாலும் இன்னொரு பக்கம் நல்லவர்களும் சோதனைக்கு சொந்தக்காரர்கள். அல்லாஹ் நபிமார்களை சோதிக்கவில்லையா? சாலிஹீன்களை சோதிக்கவில்லையா? மிகப்பெரிய மனிதர்களை எல்லாம் சோதித்தான். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது, மிகப்பெரிய சோதனைகளும் நெருக்கடிகளும் பொருளாதார சிக்கல்களும் மன ரீதியான போராட்டங்களும் குடும்பங்களிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பல வகையான மன உளைச்சல்களும் வியாதிகளில் இருந்து, வியாதிகளின் பயங்களில் இருந்து நம்மை பாதித்திருக்கிற இந்த பெரிய பாதிப்புகளில் இருந்து விடுதலை பெறணும். எப்படி பெறுறது? விடுதலை பெறுவதற்கும் சோதனைகள் நீங்குவதற்கும் சோதனைக்கு அடுத்து அழகிய காலமும் வசந்த காலமும் கிடைப்பதற்கும் பெரிய விஷயம் இருக்கு. நிம்மதியின் வாசலை திறக்கிறது, சந்தோஷத்தின் திறவுகோலாக இருக்கிறது. நம்முடைய கஷ்டத்திற்கு நிவர்த்தியினுடைய மிகச்சிறந்த இடம் அது. என்னுடைய கஷ்டத்துக்கு நிவர்த்தி இருக்குதுன்னு நான் நினைச்சிட்டாலே அல்ஹம்துலில்லாஹ் பெரிய சந்தோஷம் ஏற்பட்டு விடுகிறது. இந்த கஷ்டம் என்ன நமக்கு நிரந்தரமா நினைச்சாலே, இது எங்க நிரந்தரமா, இது இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும்னாலே பாதி நிம்மதி கிடைச்சிக்கிறது. அப்ப நிம்மதி கிடைக்கிறது தான் பெரிய விஷயம். உலகத்துல இன்னைக்கு மிகப்பெரிய செல்வாக்கோடு இருப்பவர்கள் கூட தொலைத்தும் காணாக்கும் வைத்திருக்கிறார்கள் அந்த நிம்மதியை. நான் உங்களை எல்லாம் இன்றைக்கு அந்த செய்தியை சொல்லி அழைப்பேன். நமது நிம்மதியின் வாசலை திறக்கிறது, சந்தோஷத்தின் வாசலை திறக்கிறது, நெருக்கடியிலிருந்து நம்மை வெளியில கொண்டு வந்து விடுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எடுக்குவோமையானால் எல்லா கஷ்டமும் பசுபமா போயிடும், கவலைகள் எல்லாம் காணாம போயிடும். உலகத்துல யாருக்கு கவலை இல்லை? இருக்கிற கவலையிலிருந்து நம்ம வெளியில வரணுமா இல்லையா? எல்லோரும் வரணும்னு ஆசைப்படுகிறேன். உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். ஹுஸ்னுத்தன் பில்லா. வாழ்க்கையில கஷ்டம் வர்ற போது, வாழ்க்கையில கஷ்டம் வர்ற போது அல்லாவின் பக்கம் மீள்றது முதல்ல. ரெண்டாவது ஹுஸ்னுத்தன் பில்லா, அல்லாவை கொண்டு நம்பிக்கை பலமா வச்சுக்கிறது, நல்லெண்ணம் கொள்றது.
ரப்பிட மீண்டுட்டு அல்லாஹ் அப்படி கஷ்டப்படுறேனே, சோதனை வந்து போச்சே, வாழ்க்கையில பெரிய போராட்டத்தில் இருக்கிறேனே. சில பேருக்கு வீட்டில் மனைவி மக்கள் சொல் கேட்க மாட்டாங்க, மனைவி மக்கள் சொல் கேட்கல. சில பேருக்கு குடும்பத்தில் மரியாதை இருக்காது, ரப்பே மரியாதை இல்லை, மனசு ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்ட்டு அவன்கிட்ட முறையிட்ட பின்னால் ஹுஸ்னு தன்னு பில்லா, அல்லாவை கொண்டு நல்ல எண்ணம் ஏற்படும். என் ரப்ப நான் நம்பியிருக்கேன், என்னை கைவிட மாட்டான். அவனை நம்பியவர்கள் அவன் கைவிட்டதில்லை, அவன்கிட்ட போய் சொன்னவர்கள் அவன் வீணாக்கியதில்லை. சொன்ன பின்னால் அவன் மீது நல்லெண்ணம் வந்துடும். அவர்கிட்ட போய் கேட்டிருக்கேன், எங்க தரப்போறார்? நிறைய பேர் அப்படிதானே, இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்றோம், அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கேன் பிரச்சனையை, நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லியிருக்கார், போனா தெரியும். அந்த நிலை அல்லாவோடு வச்சுக்க கூடாது. அல்லாட்ட சொல்லியிருக்கேன், அல்லாஹ் என்ன கைவிட மாட்டான். என் கஷ்டத்தை போய் அவர்கிட்ட சொன்னேன், கொஞ்சம் ஹெல்ப் கேட்டேன், நாளைக்கு வாப்பா பாப்போன்னு சொல்லியிருக்கிறாரு, நாளைக்கு போனா தான் தெரியும் கொடுப்பாரா இல்லையா என்று நினைக்கிறோம் மனிதர்கள் விஷயத்தில். அந்த எண்ணம் ரப்பின் மீது வரக்கூடாது. அவன்கிட்ட சொல்லி இருக்கிறேன், அவனிடத்திலே ஒப்படைத்து விட்டேன், அவன் என்ன கைவிட மாட்டான். அல்லாஹுவை பற்றி நல்ல எண்ணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹதீஸே குதுசியிலே அல்லாஹ் சொன்னான், அன இந்த தன்னி அப்தி பி, என் அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கிறானோ அந்த நினைப்பில் நான் இருக்கிறேன். என் அடியான் என்னை எப்படி நினைக்கிறான்? அல்லாஹ் என்னை நல்ல நிலையில வச்சிருப்பான் நினைக்கிறானா? நல்ல நிலையிலே வச்சிருப்பேன். எங்க அல்லாஹ் என்ன கைவிட்டுருவானோன்னா அப்படிதான் இருப்பான் அவன். என் அடியான் என்னை எப்படி நினைப்பானோ அவன் நினைப்பில் நான் இருக்கிறேன். ஆனா இந்த தன்னி அப்தி பி, என் அடியான் என்னை பற்றி எப்படி நினைப்பானோ அந்த நினைப்பிலே நான் இருக்கிறேன். அவன் நினைக்கிற மாதிரி நடக்கும். அப்படி ஒரு செய்தியை அல்லாஹ் சொன்னான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியானால் நம்ம மனசுல அந்த எண்ணத்தில் மாசுபடக்கூடாது. அப்படி பல எண்ணங்கள் வரக்கூடாது. அல்லாஹ் என்ன செய்வானோ, அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ என்ற எண்ணங்கள் சோதனைகளில் இருந்து விடுபடுகிற மிகப்பெரிய வழி குர்ஆனின் வெளிச்சத்திலிருந்து நான் எடுத்து தருகிறேன், ஹதீஸின் வெளிச்சத்திலிருந்து எடுத்து தருகிறேன், சாலிஹீன்களின் வாழ்க்கையிலிருந்து எடுத்து தருகிறேன். இந்த அஞ்சு மிகப்பெரிய வழி. இந்த அஞ்சை நம்ம கையாளுகிற போதெல்லாம் சோதனை காலங்களில் கூட மகிழ்ச்சியா இருப்போம். நமக்கு கஷ்டம் வந்து தாத்தா அல்லாட்ட போயிடுறோமே, அல்லாஹ் எனக்கு கதி இல்லை நீ தான் சொல்லிடுறோமே, அதுக்கு பின்னால நீ நிச்சயமா தருவேன்ற நல்ல எண்ணம் வந்துச்சே, எங்க கைவிடுவான்? ரெண்டாவது பாயிண்ட்ல திருக்குர்ஆன் ஒரு செய்தி சொல்லுகிறது, ஒத்ததுன்னூன பில்லாஹி ظுனூனா ஹுனாலிக புத்துலியல் முஃமினூன் வஸுல்ஸிலு. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொன்னான், முஃமின்கள் அங்கே சோதிக்கப்பட்டார்கள். சஹாபிக்களை பற்றி சொன்னான், முஃமின்கள் அங்கே சோதிக்கப்பட்டார்கள் என்கிறான். எங்கே? ஒத்ததுன்னூன பில்லாஹி துனூனா, அல்லாஹ்வை பற்றி பல வகையான எண்ணம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அப்படி செய்திருவானோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை, எதிரிகள் மேலும் கீழும் இருந்து வந்த நேரம், நாலா பக்கத்திலும் எதிரிகள் சஹாபிகளை சூழ்ந்து கொள்கிற நேரம். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்வான், அவர்கள் நாலாபுரத்திலிருந்து உங்களை சூழ்ந்து கொண்ட போது மனம் எப்படி ஆகி போச்சு, எண்ணங்கள் வேறு வேறு எண்ணங்கள், என்ன ஆகுமோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, அந்த எண்ணம் நமக்கு வரக்கூடாது. இங்கே நான் சொல்ல வந்த செய்தி, அல்லாவின் மீது நல்ல எண்ணம் ஏற்படும். ஒத்தலுன்னூன பில்லாஹி துனூனா, அல்லாஹ்வை பற்றி பல நினைப்பு உங்களுக்கு வந்துச்சு. ஹுனாலிக புத்துலியல் மூமினூன், அங்கேதான் மூமின்கள் சோதிக்கப்பட்டார்கள் என்கிறான் அல்லாஹ். எனவே சங்கைமிக்கவர்களே, வாழ்க்கையில மிக முக்கியமான 2 5 விஷயம், அதுல 2 நம்முடைய நிம்மதியை திறந்து கொடுப்பதற்கும், சோதனையிலிருந்து விடுபடுவதற்கும், சோதனைக்கு அடுத்து நிம்மதியான காலம், சோதனைகளை நீக்கி அல்லாஹ் வெளிச்சமான இடத்திற்கு நம்மை கொண்டு வருவதற்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் முதல்ல அவன்கிட்ட சொல்லணும், மக்கள்கிட்ட போய் சொல்லக்கூடாது. அவன்கிட்ட சொன்னால் அய்யூப் நபி சொன்னார்கள், தீர்த்து வைத்தான். ரெண்டாவது, அவன்கிட்ட சொன்ன பின்னால் நிச்சயம் அவன் கைவிட மாட்டான் என்று அவன் மீது நல்லெண்ணம் வைக்க வேண்டும். ஏன், நீ எப்படி என்னை நினைப்பாயோ அப்படி நான் இருக்கிறேன் என்கிறான். நம்ம நினைச்சோம் அல்லாஹ் நல்லா நம்மோட நடப்பான்னா நடந்து விடுவான். நண்பர்களே, இந்த ரெண்டும் நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. எந்த சோதனையிலும் நாம் உடைந்து போக மாட்டோம். நீங்கள் உடைந்து போகக்கூடாது. அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான், எனக்கு அல்லாஹ் இப்படியெல்லாம் ஒரு சோதனை தரமாட்டான் அப்படின்னும் நம்பணும். அல்லாஹ்வின் மீது நமது நம்பிக்கை பலப்பட வேண்டும் என்பதும் இங்கே உங்களுக்கு நான் நினைவுபடுத்துவேன். நம்முடைய சோதனை காலத்திலும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த விஷயங்கள் கையில் எடுப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அழகான வாழ்க்கையை நாம் அமைத்து எல்லா பிரச்சனைகளிலும் அவன் பக்கமே மீளுகிற ஒரு வாழ்க்கையை தந்தருள் புரிவானாக.